ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வெஜ் briyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சோஸ் பேனில் நெய் விட்டு சூடாக்கி கடுகு, பெருஞ்சீரகம், நற்சீரகம், கொஞ்சமாக கருவாப்பட்டை, 2 அல்லது 3 ஏலக்காய் போடவும். இதோட ஒரு பிரிஞ்சியில் அதோட சின்னதாக நறுக்கிய இஞ்சி, உள்ளி, ஒரு கையளவு வெங்காயம் போட்டு வதக்கவும். இவையெல்லாம் வதங்கி வரும்போது அளவாக கருவேப்பிலை, சிறிதாக நறுக்கிய கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ளவும். சிறிதாக வெட்டி வைத்திருக்கிற தக்காளி பழத்தை போட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 டீஸ்பூன் briyani பவுடர், உப்பு சேர்த்து வதக்கி கொள்ளவும். மூடி போட்டு 5 நிமிடம் வேக வைத்த பின்னர் மீண்டும் மூடியை திறந்து ஒரு முறை கிளறி விடவும். இப்போது முன்னரே கழுவி வைத்திருந்த 1.5 கப் பாஸ்மதி அரிசி, அதை நான் 1 கப் தண்ணீரில் ஊற வைத்தேன். நான் அதை இப்போ இதோடு சேர்க்க போகிறேன். நாங்கள் வதக்கின மரக்கறி கலவையுடன் இந்த அரிசியை நன்றாக கலந்து விடவும். அதன் பின்னர் மீண்டும் 1 கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி போட்டு மூடி விடுங்கோ. ஒரு 5 நிமிடம் வேக வைத்ததன் பின்னர் மீண்டும் திறந்து பொரித்து வைத்திருந்த, அதாவது உப்பு மிளகாத்தூள் சேர்த்து பொரித்து வைத்திருந்த கத்தரிக்காய் துண்டுகள், உருளைக்கிழங்கு, அதோட கஜு நட்ஸ் இதையும் மேலால தூவி போட்டு திரும்பவும் ஒரு 15ல இருந்து 20 நிமிடம் வேக வைத்து கொள்ளவும். சரியாக 20 நிமிடங்கள் நான் வேக வைத்து எடுத்திருக்கிறேன். வாங்கோ இப்போ திறந்து பார்ப்போம் எங்களுடைய வெஜ் briyani எப்படி வந்திருக்குதுண்டு. நல்ல briyani மணம் கமகமக்க சூப்பரான கலரில் நான் இன்றைக்கு செய்த வெஜ் briyani ரெடி ஆயிட்டது. நீங்களும் செய்து பாருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் thank you, bye.